என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை நூறு மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் சுட சுட நிகழ்ச்சிக்காக வின்ஸ்டன் ராஜ் அவர்கள். வணக்கம் வின்ஸ்டன்.
வணக்கம்.
கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்துல பரபரப்பரன்னு இருக்கு. மோடி அவர்கள் வந்து இன்று நேற்று சென்னை வந்தார், இன்று கோவை வெள்ளூர்ல எல்லாம் பேசியிருக்காரு மோடி அவர்கள். தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயும் பேட்டி எல்லாம் எடுக்கிறாங்க வேட்பாளர்கிட்ட, எல்லா யூடியூப் சேனல்ஸ் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்ல எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க வேட்பாளர்கள். இதை தாண்டி வந்து கோவையில மூன்று வேட்பாளர்களையும் ஒரே மேடையில அமர வைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிகிறது. சோ மக்களுக்கு யார் என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடத்த போறாங்க. சேம்பர் ஆஃப் காமர்ஸ் நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன். சோ நிகழ்ச்சிக்கான ஏற்பாடெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் தமிழகத்தில் annamalai ஒரு ஜோக்கர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யாருன்னு கேக்குறீங்களா? அவர் வேற யாருமே இல்ல, ஆஹ் மத்திய சென்னையினுடைய வேட்பாளர் dhayanidhimaran தான் சொல்லியிருக்காரு annamalai யை வந்து ஜோக்கர்னு சொல்லிட்டு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க வின்ஸ்டன்? யார் ஜோக்கர் உண்மையாகவே?
இதுக்கு நான் வந்து அந்த கோயம்புத்தூர்ல அந்த மூணு பேர் அந்த ஒரே மேடையில உட்கார வைக்கிறாங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதை அதை பேசிட்டு இதுக்கு வரேன். அது உண்மையாலுமே வந்து அது நடக்குமா அப்படின்னு எனக்கு டவுட் இருக்கு. ஏனென்றால் annamalai அந்த ஸ்டேஜ்ல ஆப்போசிட்ல வந்து admk வேட்பாளருக்கும் திமுக வேட்பாளருக்கும் அந்த ஸ்டேஜ்ல அவங்க உட்கார்றதுக்கு உண்மையாலுமே அவங்களுக்கு வந்து அந்த கட்ஸ் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அப்படி உட்கார்ந்து அவங்க அந்த விவாதம் செய்தார்கள் என்றால் அந்த விவாதம் முடியும் போதே எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சுதான் அர்த்தம். ஏன்னா அந்த அந்த ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இந்த சப்ஜெக்ட் நாலேஜ்னா என்ன அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து annamalai அவர்கள் உணர்த்துவார். அந்த ஒரே ஒரு ப்ரோக்ராம் if God's grace அது நடந்துச்சுன்னா கோயம்புத்தூரோட அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து அந்த ப்ரோக்ராம்லயே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எலெக்ஷனே வைக்க வேணாம். அந்த அளவு வந்து மக்களுக்கு வந்து கிளாரிட்டி அடைஞ்சிருவாங்க. So coming to your main focal question வந்து மாறன் என்கிற ஒரு பெயரை இல்லாமல் தயாநிதி என்கிறவர் யார்? ஒரு அடிப்படை மக்களோட பிரச்சனை வந்து என்னன்னு அவருக்கு தெரியுமா? ஆஹ் இவர் வந்து அதே அவரோட மத்திய சென்னை தொகுதியில vinoj p selvam அவர்கள் வந்து பாத்துக்கோங்க, மழை வெள்ளம் அப்போ வந்து அந்த ரெயின் கோட்டை போட்டுட்டு எவ்வளவு தூரம் வந்து உள்ள இறங்கி வேலை பார்த்தாரு அப்படின்னு தெரியும். இதுல ஏதாவது ஒரு வேலையாவது அந்த தற்போதைய எம்பியான dhayanidhimaran பார்த்திருப்பாரா?
Is a born with silver spoon. அவங்க அப்பா எம்பியா இருந்தாரு, அவங்க அப்பா மினிஸ்டரா இருந்தாரு, அவங்க ஃபேமிலியா அவங்க தாத்தாவா அவர் அவர் வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. அவர் அவங்க அவங்க இப்ப இருக்கிறவர் வந்து அவருக்கு என்ன, எனக்கு ஸ்டாலினுக்கு என்ன உறவுன்னு எனக்கு தெரியல. ஸோ அவர் வந்து முதலமைச்சரா இருக்காரு. கனிமொழி ரிலேட்டிவ், அவங்க எம்பியா இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் ஒரு ரிலேட்டிவ், அவர் வந்து அடுத்த ஆல்மோஸ்ட் அவர் தான் டெபுட்டி சிஎம் இருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து ஒரு அரசு குடும்பத்தில் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்து அரச குடும்பத்தில் வளர்ந்த ஒரு மனிதர் ஒரு விவசாயியாக ஒரு ஆடு மேய்த்து ஒரு இது சின்ன ஒரு ஒவ்வொரு ரூபா வந்து அவங்க வீட்டுல வந்து விவசாயம் பண்ணி அதற்கு பிறகு வந்து மெரிட்ல வந்து பிஎஸ்ஜி டெக்ல உள்ள போயிட்டு அகைன் எந்த ஒரு எம்பி எம்எல்ஏவோட ரிசர்வேஷன் ரெக்கமெண்டேஷன்ல இல்லாம, ஏன்னா வந்து அதை சொன்னா கூட நம்ம ஊர்ல பொங்குறதுக்கு ஆள் இருக்காங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன்ல இல்லாம வந்துட்டு படிச்சு பிஎஸ்சில போயிட்டு அதுக்கப்புறமேட்டு கேட் எக்ஸாம் கிளியர் பண்ணி ஐஐஎம்ல போயிட்டு அங்கேயும் அங்கேயும் வந்துட்டு, ஏன்னா அவர் பிஎஸ்சில படிக்கும்போது ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல வந்து அவருக்கு வந்து பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அந்த பிஎஸ்சி டெக்லயும் ஒரு ஐஐஎம்லயும் பாஸ்ட் அவுட் ஆன ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னைக்கு நீங்க யூஎஸ்லயும் யூகேலையும் எவ்வளவு வந்து ஒரு வாண்டட் இருக்கு தெரியுமா? They will be earning in millions of U S dollars. அப்படிப்பட்ட ஒரு கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டி தான் விட்டு விட்டு மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்துடன் யூபிஎஸ்சி எழுதி, அதுவும் அவரோட வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது நமக்கு தெரியும், அந்த ஐஐஎம்லயே வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு காலையில I I M exam, evening U P S C exam, அது மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணி யூபிஎஸ்சியும் கிளியர் பண்ணி பெங்களூர்ல போயிட்டு பெங்களூர்ல போயிட்டு வந்து தமிழர்களுக்கு வந்து நம்ம நைன்டீன் நைன்டிஸ்ல இருந்தே இந்த திராவிட கும்பலோட அரசியலால சரி ஒரு பிரச்சனை, தமிழர்கள்னா என்னதான் தமிழர்கள் இருந்தாலுமே அந்த ஒரு பாலிடிக்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல போயிட்டு அங்க வந்துட்டு அவ்வளவு மக்களோட அவ்வளவு க்ளோஸா பழகி மக்களோட அன்பை பட்டு அங்க இருக்கிற அவங்க அவரோட அந்த சென்ட் ஆஃப் பார்ட்டியோட அந்த வீடியோ பார்த்தா தெரியும், அங்க இருக்க அந்த போலீஸ் போலீஸ்லாம் வந்து எவ்வளவு வந்து ஒரு எமோஷனலா அவரோட கனெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு அவங்க ஸ்பீச்லயும் தெரியும். அவ்வளோ டவுன் டு எர்த்தா அவங்களும் ஒர்க் பண்ணி அங்க ஒரு பெரிய ரீஃபார்மேஷனை கொண்டு வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஐஓ சர்டிபிகேஷன் வாங்கி எந்த அளவு வந்து கராரா வந்து ஒரே நாள்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாவே வந்து டிரான்ஸ் சஸ்பெண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இவ்வளவையும் செய்து விட்டு இந்த இங்க இருக்கும் இந்த அரசு அரசியல்வாதிகளோட அந்த அரசியலை வந்து ஒரு கட்டத்துல வந்துட்டு புரிஞ்சு ஓகே நமக்கு வந்துட்டு நம்மளோட வாழ்க்கை வேற ஒரு இடம் அப்படின்ட்டு வந்து தொண்டு செய்வதற்காக தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு மனிதர் ஜோக்கர் என்றால் இவர் யார்? இவருக்கு இவர் வந்து இவங்க ஃபேமிலியும் இவருடைய இவங்க பேரண்ட்ஸும் இல்லாம இவர் இவரால வந்து ஒரே ஒரு ஓட்டு வாங்க முடியுமா? அவங்க ஃபேமிலியில கூட ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து annamalai ஜோக்கர் என்று சொல்வதெல்லாம் வந்துட்டு ஒரு வந்து ஒரு அகங்காரம், அகங்காரத்தின் உச்சமா தான் நம்ம இதை வந்து பார்க்கணும். இது வந்து என்ன சொல்றது வந்து ஒரு ஆணவம். இது வந்து எப்படின்னா நம்மள வந்து யாருமே இது பண்றதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு ஆணவம் இருக்கு. இவ்வளவு அவர் யாருங்க வந்து ஒரு ஒரே ஒரு டெலிகம்யூனிகேஷன் மினிஸ்டரா இருந்துட்டு ஒரு பிஎஸ்என்எல் லைன் வச்சு சன் டிவிக்கு கொடுத்து எவ்வளவு தூரம் வந்துட்டு மக்களின் வரிப்பணத்தை ஏமாற்றிய ஒரு மனிதன் ஒரு நேர்மையான முறையில் நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவரை பார்த்து ஜோக்கர் என்கிறார் என்றால் இந்த தேர்தலில் மக்கள் வந்து நிச்சயமா பாடம் புகட்டுவாங்க. அவங்க மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உண்மையாலுமே வந்து எந்த ஒரு இடத்துலயாவது, இப்ப சில எம்பிலாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நீ அட்லீஸ்ட் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துலயாவது வருவாங்க போவாங்க, செய்யறாங்களோ இல்லையோ ரோட்டுக்காக வருவாங்க. இவர் வந்து இவர் வந்து உண்மையாலுமே ரோட்ல வந்து மக்கள் அந்த மத்திய சென்னை மக்கள் வந்து பார்த்திருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வந்து எலெக்ஷனுக்கு வந்துட்டா மட்டும் உள்ள வந்து
சென்ற தேர்தலுக்கு பார்த்தது பிறகு இப்பதான் பாக்குறாங்கிறீங்களா வின்ஸ்டன்?
கண்டிப்பாக அதான உண்மை. ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்துட்டு அந்த ஒரு ஓட் பேங்க் ஓகே. ஏன்னா மக்கள் எப்படின்னா நிறைய பேர் என்னன்னா, எங்க பரம்பரை பரம்பரையா நாங்க திமுக, எங்க அப்பா திமுக ஓட்டு போட்டார், எங்க தாத்தா திமுக ஓட்டு போட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறவங்களோட ஓட்டு வச்சுக்கிட்டு தான் இவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்களே தவிர, உண்மையாலுமே இன்னைக்கு ஒரு இளைஞர்கிட்ட போய் ஒரு யங்ஸ்டர்கிட்ட போயிட்டு அவங்களால வந்து ஒரு டிபேட்ல வந்து ஒரு பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா? இப்ப நீங்க கோயம்புத்தூர்ல நீங்க சொன்னது மாதிரி ஒருவேளை கோயம்புத்தூர்ல இருக்கிற தமிழ்நாட்டு தலைவர்கள் அனைவருக்கும் டிபேட் நடந்தா தமிழ்நாட்டில் இருக்கும் ஒரு அரசியல்வாதி கூட annamalai அவர்களுடைய அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு, அந்த ஒரு சப்ஜெக்ட் நாலேஜுக்கு, அந்த ஒரு கான்பிடன்ஸுக்கு, அந்த ஒரு சின்ன not even single person கூட மேட்ச் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இன்டெலெக்சுவல் பர்சனை பார்த்து ஒரு ஃபேமிலியோட பேக்ரவுண்டை மட்டும் வச்சுட்டு இருக்கிற ஒரு அரசியல்வாதி வந்து ஜோக்கர்னு சொல்வது வந்து ஒரு மிகவும் அசிங்கமான ஒரு விஷயமாக இருக்கும். அவர்களுக்கு நிச்சயமாக மக்கள் பாடம் புகட்டுவாங்க.
கடலூர் தொகுதி ரொம்ப ஒரு ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்படுது. ஏன்னா இங்க thankarbachan வந்து களம் இறங்குற இறங்குறாரு. அதாவது இயக்குனர் thankarbachan அவர்கள், அவர் வந்து ஒரு கிளிஜோசியர்காரர் வந்து நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிடுவீங்கன்னு சொல்ல போங்க. பாவம் அந்த கிளிஜோசியர்காரங்களை தூக்கி உள்ள வச்சுட்டாங்களாமே, அப்படியே வின்ஸ்டன்?
பாசிசம் ஏன்னா இன்னைக்கு நினைக்கிறேன், இன்னைக்கு காலையில வந்து ஸ்டாலின் அவர்களுடைய ட்விட்டர் பதிவை பார்த்தேன். அதுல வந்துட்டு மோடிக்கா கேரண்டின்னு சொல்றீங்களே, எனக்கு இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பீங்களா அப்படின்ட்டு வந்துட்டு அதுல சொல்லும்போது அந்த நடுவில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து போட்டிருக்காரு. வந்து பேச்சுரிமைக்கும் கருத்துரிமைக்கும் இந்தியாவில் இடம் இருக்கிறது என்பதற்கு வந்து நீங்க வந்து ஒரு கேரண்டி கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மார்னிங் வந்து ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டு போட்டிருக்காரு. எவ்வளவு ஒரு நகை முரணா இருக்கு பாருங்க. ஒரு பேச்சுக்கு வந்து ஊர்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே பேச்சுரிமை வேணும், எழுத்துரிமை வேணும், கருத்துரிமை வேணும்னு முட்டு கொடுத்துட்டு இவங்களுக்கு எதிராக ஒரு ட்விட்டர் போ ட்விட்டு போட்டா அரெஸ்ட், அது நைட்டு ஒரு மணிக்கு போய் அரெஸ்ட், இவங்களுக்கு எதிராக ஸ்டேஜ்ல போட்டா அரெஸ்ட். அதுவும் நான் ஒரு அண்மையில ஒரு நியூஸ் பார்த்தேன்.
இல்ல ரீட்வீட் பண்ணா கூட அரெஸ்ட் வின்ஸ்டன்.
ஆஹ் ஆமா ரீட்வீட் பண்ண இல்ல, அண்மையில வந்து ஒரு ட்விட்டர்ல தான் இது பார்த்தேன். இந்த தாம் தமிழர் கட்சியோட அந்த சாட்டை துரைமுருகன் இருக்காரு பாத்தீங்களா, அவரை வந்து சிறையில வைக்க வேண்டும் என்பதற்காக வக்கீலுக்கு வந்து கோடிகள்ல ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. ஆமா, இது subject subject to verification, but வந்து இது வந்து நான் படிச்சது. ஸோ ஒரு ஒருவரை வந்து சிறைக்கு தள்ளுவதற்கு வந்துட்டு இந்த அளவு நீங்க எஃபர்ட் போட்டுட்டு கருத்துரிமை பேச்சுரிமை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் எந்த அளவுக்கு வந்து மன தைரியம் இருக்கு? இல்ல மக்களை வந்து நீங்க உண்மையாலுமே வந்துட்டு எந்த அளவு வந்து அடிமுட்டாளா நினைச்சிருக்கீங்க? இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இவனுங்க எதையுமே படிக்க மாட்டானுங்க, இவனுங்க எதையுமே தெரிஞ்சுக்க மாட்டானுங்க, இவனுங்க என்ன தெரியணுமோ அதை நம்ம சன் டிவி மூலமா சொல்லலாம், அதை மட்டும் தான் நம்புவானுங்க அப்படிங்கிற ஒரு தாட்ல தானே நீங்க இதெல்லாம் பண்றீங்க.
நீங்க இல்ல இப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்த நாள் முதல் ஆஹ் இந்த மாதிரி கிளி ஜோசியெல்லாம் வந்து கிளியை கூண்டுல அடைச்சி வச்சிருக்காங்க, அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து கிளிகளை வந்து கொடுமைப்படுத்துவதாக இருக்கட்டும் அப்படின்னு நீங்க வந்து நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இது வந்து உண்மையாலுமே ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா கூட வச்சுப்பான். சரி ஃபைன், அதாவது விவாதத்துக்கு உட்பட்டாலும் ஓகே சம்திங் தேர் டூயிங். ஆனா ஒரு கிளி ஜோசியக்காரன் வந்து அவங்க இவங்களுக்கு எதிராக நிற்கும் ஒரு கேண்டிடேட் வந்து ஜெயிப்பார்னு சொல்றதுக்காக அவர் மேல ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா உங்களோட அந்த சோகால் கான்பிடன்ஸ் தேர்ட்டி நைன் இது ஸ்வீப் வந்து நான் நாற்பதும் நமதே நாடும் நமதே அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு எந்த அளவு நீங்க வந்து தொடை நடுங்கி கொண்டு சொல்கிறீர்கள் என்பதை வந்து ஒரு ஒரு கிளி ஜோசியக்காரன் உங்களோட ஒட்டுமொத்த ஆணிவேரையை அசைச்சு பார்த்திருக்காங்கன்னு சொல்ல முடியும். இது வந்துட்டு இந்த பாசிசம் பாசிசம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த ஒட்டுமொத்த பாசிசத்துக்கு முழு வடிவமாக திமுக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. திமுக வந்து காவல்துறையை வந்து அவர்களுடைய வந்து தோ காவல்துறை வந்து இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷன் துறையா இருந்தாலுமே அவங்களுக்கு தெரியும்ல, ஏன்னா இன்னொரு ஏப்ரல் நைன்டீன்த் எலெக்ஷன் முடிய போகுது, அதற்கு அப்புறமேட்டு ஆட்டோமேட்டிக்கா வந்து they will be come under அவங்களோட ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் வராங்க. லாஸ்ட் எலெக்ஷன்ல எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது, சேலம் மாவட்டத்துக்கு வந்து ரோகிணி அப்படின்ட்டு வந்து ஒரு பெண் கலெக்டர் இருந்தாங்க. மக்கள்கிட்ட வந்து உண்மையாலுமே வந்துட்டு ஒரு அன்பை பெற்று ரொம்ப வந்து ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்க. பட் டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷன்ல வந்து அவங்க வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து அவர் எதிர்பார்த்த மாதிரி இவங்க ஒர்க் பண்ணல, நேர்மையா ஒர்க் பண்ணிட்டாங்க. அதனால எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாளே வந்துட்டு மியூசிக் அகாடமிக்கு வந்துட்டு மியூசிக் சம்பந்தப்பட்ட ஒரு துறைக்கு வந்துட்டு அவர் செயலாளராக மாத்திட்டாங்க. அவர் ஒரு பவர்ஃபுல் போஸ்டிங்ல இருந்து வந்துட்டு ஒரு டம்மி போஸ்ட் மாட்டாங்க. அது இன்னைக்கு வந்து அவங்க வந்து if I'm not wrong central கவர்மெண்டோட போஸ்ட் இருப்பாங்க. அதான் திறமை இருப்பவர்கள் எங்க போனாலும் பொழைச்சிப்பாங்க, அந்த மாதிரி போயிட்டாங்க. அது மாதிரி அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கும். என்னதான் எலெக்ஷன் டைம்ல வந்து அவங்க இண்டிபெண்டாக இருந்தாலும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அகெயின் இவங்க கண்ட்ரோல் தானே வருவோம். ஸோ அவங்களுக்கும் அவங்களும் பிழைக்க வேண்டுமல்ல. அதன் காரணத்திற்காக அந்த காவல்துறைகளை வந்து ஒரு ஏவல் துறையாக பயன்படுத்தி கொண்டு ஒரு கிளி ஜோசியக்காரரை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா ஸோ இது வந்து எவ்வளவு தூரம் வந்து நமக்கு வந்து ரொம்ப தெளிவா தெரியுது. ஆஹ் ஒரு பயத்தின் உச்சமாக தான் இதை வந்து நம்ம பார்க்க வேண்டும். இந்த பயந்து கொண்டே இருங்க. ஜூன் நாலாம் தேதி வரை நீங்க கண்டிப்பா தூங்க மாட்டீங்க. ஏன்னா வந்து இதற்கு மேலதான் இன்னும் அடுத்த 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 ஸ்டெப்ஸ் இருக்கு. narendra modi அவர்கள் வந்து நேற்று இன்று அவர் செய்து கொண்டிருக்கிற பிரச்சாரம் எல்லாம் ஒட்டுமொத்தமாக உங்கள் கனவை வந்து ஃபுல்லா ஸ்பாயில் பண்ணிடும். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து சென்ட்ரல் என்ன ரிசல்ட் வரப்போகுதுங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நானூறா நானூத்தி ஐம்பதா அப்படிங்கிற நம்பர் தான் வந்து அங்க டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து என்ன வரப்போகுதுங்கிறது கொஞ்சம் கூட இவங்க எதிர்பார்க்காத ஒரு முடிவை தமிழக மக்கள் கொடுத்து கொடுக்க போகிறார்கள். நோட்டாவிற்கு கீழ் நோட்டாவிற்கு கீழ்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, they have to wait till June fourth. அந்த bjp யோட அந்த ஒரு எக்ஸ்ட்ராடினரி குரோத்தை வந்து அவங்க ஜூன் ஃபோர்த் வந்து பார்ப்பாங்க.
ஆஹ் வின்ஸ்டன், அடுத்ததாக ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த எமர்ஜென்சி காலத்துலதான் ரொம்ப மோசமான ஒரு அணுகுமுறை இருந்தது. எந்த மாநிலத்துல யார் என்ன செஞ்சாலும் அவங்கள உடனே சிறையில தள்ளுறது அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து மோடி அவர்களின் ஆட்சியிலும் கெஜ்ரிவாலை வந்து சும்மாதான்ப்பா புடிச்சு போட்டிருக்காரு உள்ள அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்படி பேசுற இதே நேரத்தில் ஆஹ் நீதிமன்றம் ஒரு கருத்தை வெளியிட்டுள்ளது. அதாவது நடைபெற்ற மதுபான ஊழலில் இவருக்கும் இவருடைய பங்கு உள்ளது, அதில் வந்து இவருடைய பங்கு தெள்ள தெளிவாகிறது அப்படிங்கிறத நீதிமன்றம் வந்து ஊர்ஜிதப்படுத்தி இருக்கு இந்த நேரத்துல. அதற்காக இவர் மீது கைது நடவடிக்கை கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுன்னு தெரிய வருது. இதை எப்படி பாக்குறீங்க? ஆனாலும் இவருக்கு ஆதரவாக தான் பிரச்சாரங்கள் முன்வைக்கப்படுகிறது.
ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து அவ்வளவு ஈஸியா வந்து எந்த ஒரு கவர்மெண்ட்டுமே சரி, எந்த ஒரு ஏஜென்சியுமே சரி போய் உடனே தூக்கிட்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதோட கான்சிக்வன்ஸ் என்னன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் அவங்க அரெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கும் போதே கண்டிப்பா வந்து ஒரு அப்பயே வந்துட்டு கோர்ட்ல வந்து ஒரு வாரண்ட் வாங்கியிருப்பாங்க. எனக்கு அப்பயே என்னோட ஒரு இது என்னன்னா, அந்த டைம்லயே வந்து அவங்க எல்லாமே சர்வ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் இல்லாம கண்டிப்பா தொட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வந்து நமக்கு இன்னைக்கு வந்து மீடியா நமக்கு தெரியுமா, மீடியாவுக்கு தெரியுமா தெரியாது, பட் ஆப்வியஸ்லி கோர்ட் பார்த்துருப்பாங்க. அதை பார்த்து தான் அந்த நடவடிக்கை எடுத்ததாக. ஸோ இவங்க வந்துட்டு வழக்கம் போல சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னொன்னு வந்துட்டு ரெண்டு விஷயம் பாருங்க, இவங்க சொல்ற ரெண்டு பாயிண்ட் வந்து தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி, சென்டர்ல அரவிந்த் கெஜ்ரிவால். செந்தில் பாலாஜி கேஸ் கொடுத்தது யாரு? திமுக. அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸ் கொடுத்தது யாரு? காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
ஆஹ் அப்ப வெளிப்படையா நீங்க உண்மையை சொல்லுங்க, நாங்க வந்து பொய், நாங்க பொய்யை மட்டும் தான் பேசி கொண்டிருக்கிறோம், நாங்க வந்து பச்சோந்திகள், நாங்க வந்து நேரத்து நேரம் அப்பப்ப மாறுவோம், நாங்க எதிர்கட்சியா இருந்தா நாங்க அப்படிதான் கேஸ் கொடுப்போம், எங்க கட்சிக்கு வந்துட்டா நாங்க வந்து வாஷிங் மிஷின் வாங்கி நாங்க வந்து அவங்களை துவைச்சு சுத்தம் பண்ணி வச்சுப்போம், எங்களுக்கு எதிராக இருந்தா மட்டும் தான் அந்த கேஸ் செல்லும், எங்களுக்கு ஆதரவாயிட்டா அந்த கேஸ் செல்லாது, நாங்கள் மிகப்பெரிய துரோகிகள், நாங்கள் மிகப்பெரிய பச்சோந்திகள்னு மக்கள் முன்னாடி வந்து சொல்லுங்க முதல்ல. நான் அகைன் நான் போன கொஸ்டினுக்கு சொன்னதுதான்.
ஆஹ் வின்ஸ்டன், இதுல இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, ஊடக விவாதங்கள்ல சொல்றாங்க, பாஜகவை தான் வந்து வாஷிங் மிஷினு, பாஜகல போயிட்டு வரவங்க எல்லாம் புனிதமாயிடுறாங்க, பாஜக வந்து செலவு செஞ்சு அவங்களை புதுசா மாத்திடுது, அதனால பாஜக தான் ஊழல்வாதிகளுக்கான வாஷிங் மிஷின்ங்கிறத சொல்றாங்க.
இல்ல, இது வந்து கொஞ்சமாவது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கான்சியஸோட பேசணும், கான்சியஸோட யோசிக்கணும். இப்ப வந்து அவங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு யாரை சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மகாராஷ்டிரால அஜித் பவார் இவங்க மாதிரி ஆட்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கும் சரி, அஜித் பவார் அவர்களை வந்து எந்த ஒரு இடத்துலயுமே வந்துட்டு ஆஹ் நம்ம பாரதிய ஜனதா கட்சிகள் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிளீன் சர்டிபிகேட்ல எங்கேயும் தர கிடையாது. யாரு வேணாலும் கட்சிக்கு உறுப்பினர் ஆகலாம். அவர் வந்திருக்காரு, அவர் மேல இருக்கிற வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு கொண்டிருக்கிறது. நாளைக்கே நீதிமன்றம் வந்து அவர் குற்றவாளி என்று சொல்லிவிட்டால் அவர் வகிக்கும் பொறுப்பில் இருந்து அவர் நீக்கப்பட போகிறார். இவ்வளவுதான் நடக்க போகுது. அதே இந்த பக்கம் திருப்பி பாருங்க, karur ல karur ஐ சுத்தி ஒவ்வொரு இடத்துலயுமே செந்தில் பாலாஜியை பற்றி அவ்வளவு தூரம் அவதூறாக, அவதூறு கிடையாது, சரியான பிரச்சாரம் தான் ஸ்டாலின் அவர்கள் செய்தார். இப்ப பண்ணிட்டு இன்னைக்கு இவங்க கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு எங்க படை தளபதி அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, செந்தில் பாலாஜிக்கு பயப்படுறாங்க, செந்தில் பாலாஜி தூய்மையானவர், செந்தில் பாலாஜி நேர்மையானவர், செந்தில் பாலாஜி தமிழ்நாட்டின் மகாத்மா அப்படின்ட்டு யார் பேசிட்டு இருக்கா? ஸோ அந்த வாஷிங் மிஷினை யார் யூஸ் பண்ணிட்டு இருக்கா? சேம் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ண உடனே அந்த பக்கம் இந்தி கூட்டணி இருக்கிறவங்க எல்லாம் குதிக்கிறாங்க. ஏன்னா கேஸ் கொடுத்தோன்னே நீ தானடா, கேஸை கொடுப்பீங்கன்னா கேஸ் கொடுத்தது ஆக்ஷன் ஆக்ஷன் எடுத்துட்டா ஐயோ அப்ப அப்ப என்ன கேஸ் அப்படின்னா அப்ப எதுக்காக வந்து கேஸ் கொடுத்தீங்க? ஸோ எந்த அளவு அதுதான் இரண்டைக்கு நான் இரண்டு கேள்விகளுக்கு முன்னால் சொன்ன பதில் தான் இந்த இந்த முறையும் சொல்கிறேன். எந்த அளவு மக்களை வந்து முட்டாள்கள், இவங்க எழுத்தறிவே கிடையாது, இவங்க படிக்கவே மாட்டானுங்க அப்படின்னு நினைக்கிற ஒரு அரசியல்வாதிகளால் மட்டும்தான் இது மாதிரியான செய்களை திருப்பி திருப்பி செய்ய முடியும். இதை மக்கள் உணர வேண்டும். நீங்க வந்து மக்கள் வந்து நீங்க bjp க்கு ஓட்டு போடுங்க நாங்க யாருமே சொல்ல கிடையாது. நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, உண்மையை புரிஞ்சுக்கோங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் கேஸ் யாரு ஃபைல் பண்ணா? செந்தில் பாலாஜி இன்னைக்கு சொல்றாருல, மறைந்த முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் செந்தில் பாலாஜி பற்றி என்ன பதிவு போட்டிருக்காரு அவருடைய கடைசி காலத்துல, ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசிட்டார், இந்த ரெண்டு ஹிஸ்டரியும் படிச்சுட்டு அதுக்கு அப்புறமேட்டு நீங்க திமுக ஓட்டு போடுறீங்களா இந்திய கூட்டணி ஓட்டு போடுறீங்களா போட்டுக்கோங்க. இதை படிச்சு உண்மையை தெரிஞ்சுக்கினா உங்களுக்கு தெரியும் உண்மையாலே மக்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் யார், உண்மையாலே நாட்டின் வளர்ச்சிக்காக உழைப்பவர்கள் யார், உண்மையாலுமே நாட்டின் பாதுகாப்புக்காக உழைப்பவர்கள் யார், உண்மையாலுமே நாட்டின் இளைஞர்களுக்காக உழைப்பவர்கள் யார், உண்மையாலுமே நாட்டின் பெண்களை மதிப்பவர்கள் யார் அப்படிங்கிற கேள்விகளுக்கு நீங்கள் இந்த உண்மையை வந்து நீங்க கொஞ்சம் படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா we have almost eight to nine days for election. அடுத்த வியாழக்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை, நாங்க இப்போ ரெக்கார்ட் பண்றது வெனஸ்டே ஈவினிங் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் இன்னொரு ஒன் வீக் தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வியாழக்கிழமை நம்ம எல்லாருமே நெக்ஸ்ட் ஃப்ரைடே வந்து நம்ம எல்லாமே வந்து ஓட்டு போட போறோம். ஸோ இந்த எயிட் நைன் டேஸ் இருக்கு பாத்தீங்களா, just spend few minutes and study the truth. அந்த உண்மையை படித்தீர்கள் என்றால், உண்மையை தெரிந்து கொண்டீர்கள் என்றால், கண்ணை மூடிக்கொண்டு நாற்பது பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் உங்கள் வாக்குகளை வந்து நீங்க தாமரையில் தான் இது பண்ணுவீங்க. என்டிஏ கூட்டணிக்கு மட்டும்தான் நீங்க கொடுப்பீங்க. அதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது.
சோ கொஞ்சம் உண்மையை உள்ளபடி மக்கள் போட்டார்களே ஆனால் நாற்பதுக்கு நாற்பதை எடுக்க தாமரை கரெக்டா மலர் காத்திருக்கு அப்படிங்கிற வாதத்தை சொல்லி வாதத்தை சொல்லியிருக்கீங்க வின்ஸ்டன். ஆஹ் இங்க வந்து பச்சோந்தி யாருன்னு ஒரு மிகப்பெரிய டிபேட் ஒண்ணு நடக்குது. ஆஹ் இபிஎஸ் அவர்கள் தேனியில பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது, அஇஅதிமுகவை காக பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது அவர் என்ன சொல்லியிருந்தாரு, தேனியில நிக்கிற டிடிவி தான் ஒரு பச்சோந்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. டிடிவி அவர்கள் ஓபிஎஸ்ஐ ஆதரித்து ராமநாதபுரத்தில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது இன்று சொல்றாரு, யார் வந்து பச்சோந்தி தெரியுமா, ஆஹ் வந்து ஆட்சி பிடிப்பதற்காக ஒருவர் கால் காலில் விழுந்தவர்களும் ஆட்சி முடி அதாவது ஆட்சி கைக்கு வந்து விட்ட பிறகு அவர்களை மா எடுத்து தூக்கி போட்டதாக இருக்கட்டும், இல்லைன்னா ஆட்சியை நான்கு வருடம் தக் தக்க வைப்பதற்காக மற்றொருவர் காலில் விழுந்ததும் அந்த ஆட்சி தக்க வைத்த பிறகு அவர்களை தூக்கி போட்டதுங்கிற மாதிரி இந்த மாதிரியான பச்சோந்திகள் நீங்க தான், நீங்க முதல் முதல்ல எனக்காக தான் ஆர்கே நகர்ல பிரச்சாரத்தை மேற்கொண் மேற்கொண்டீங்க, தலையில குல்லா போட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாரு டிடிவி அவர்கள் இபிஎஸ். சோ இங்க யார் உண்மையாகவே பச்சோந்தி?
இதுல வந்து இந்த கேள்வியே வந்து கேட்கும் போதே வந்து மக்கள் மனசுக்கே அவங்க ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆஃப்டர் ஜெயலலிதா அவர்களோட டென்னிஸ்க்கு அப்புறமேட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடை ஒவ்வொரு ஆக்டிவிட்டியுமே எடப்பாடி அவர்களோட ஆக்டிவிட்டி பாருங்க. ஸோ டிடிவி அவர்களே நிறைய சொல்லிட்டாரு. ஸோ அதோட கண்டினியூ பண்ணணும்னா அந்த சின்னத்தை வாங்குவதற்காக எப்படியாவது வந்துட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அவங்க செய்த நடவடிக்கைகளாக இருக்கட்டும், ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் பாஜகவுடைய தயவு வேண்டும் என்பதற்காக அந்த நேரத்தை வந்து பாஜக ஒட்டிக்கிட்டு இருந்ததாக இருக்கட்டும், இவங்க தோத்ததுக்கு பிறகு என்னமோ இவங்க பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்து இவங்க ஒற்றுமையா இருந்து bjp வந்து தான் தோத்த மாதிரி இந்த எலெக்ஷன்ல தெரிஞ்சிடும் அவங்களோட லட்சணம் என்ன, அவங்க ரிசல்ட் என்ன இந்த எலெக்ஷன்ல தெரிஞ்சிடும். அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஆஹ் சிறுபான்மையினர் ஓட்டு எல்லாமே நமக்கு வந்துடும், அவங்க bjp இருக்கிறதுனால தான் ஓட்டு, சிறுபான்மையினர்களே bjp bjp க்கு வாக்களிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை வந்து அவங்க வந்து இந்த எலெக்ஷன்ல புரிஞ்சுப்பாங்க. ஸோ அப்புறம் நினைச்சுக்கிட்டு அடுத்து இப்ப bjp க்கு வந்து நாங்க என்னமோ கழட்டி விட்ட மாதிரி annamalai சொன்னதுனால இவங்க கோவம் பொத்துட்டு வந்துட்டு கூட்டணி விட்டு வெளில வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலயுமே அவருக்கு தேவை என்ற போது பச்சோந்தி பச்சோந்தி கூட வந்து பாத்துக்கோங்க, அது வந்து அது ஒரு ரியாக்ஷன்ல கலர் மாறிச்சு. நான் பச்சோந்தியோட கம்பேர் பண்ணி அந்த பச்சோந்திங்கிற உயிரினத்தை வந்து நான் வந்து இன்சல்ட் பண்ண நான் விரும்பல. ஸோ இது வந்து இது எப்படின்னா, நமக்கு தேவை அப்படின்னா அவங்க நமக்கு வேணும், நமக்கு தேவையில்லை அப்படின்னா அவங்க நமக்கு வேணாம். இப்படி எந்த உயிரினம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால வந்துட்டு நான் I don't want to specify some name. அது மாதிரி இருக்கும் ஒரு மனிதராக தான் எடப்பாடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக வந்துட்டு இந்த எலெக்ஷன் ஆகட்டும், அப்படி இந்த எலெக்ஷன்ல வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டு தேர்தல்லையுமே வந்து நிச்சயம் தோல்விதான் சந்திக்க போகிறார்கள். இந்த தோல்விக்கு பிறகு அதிமுக என்கிற ஒரு கட்சி வந்து கண்டிப்பா அவரை வந்து ஒதுக்கி வச்சிரும். அடுத்து அடுத்தது யார் அப்படின்னு அந்த கட்சி வந்து தேரும். ஸோ வந்து எட எடப்பாடி அவர்களுடைய டேஸே அதிமுகவில் வந்து as per me it is getting counted. இந்த இந்த எலெக்ஷன் இந்த தோத்ததுக்கு அப்புறமேட்டே அந்த அவங்களுக்குள்ள வந்து அந்த ஒரு சலசலப்பு ஆரம்பிச்சிடும். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே தோத்ததுக்கு பிறகு நிச்சயமாக அவர் தூக்கி எறியப்படுவார்.
சோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் தேர்தல் முடிவுகள் அஇஅதிமுகவை கண்டிப்பாக அசைத்து பார்க்கும் அப்படின்னு ஆணித்தரமான கருத்தை வின்ஸ்டன் அவர்கள் கூறியிருக்காரு. ரோட் ஷோ வராங்க போறாங்க கலந்துக்கிறாங்க, ஆனா அதனால வாக்கு வாங்க முடியாது. ரோட் ஷோ எல்லாம் வாக்கு வாங்க வாக்கு வங்கியாக மாறுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆனா இங்க இபிஎஸ் தொடர்ந்து இந்த கொஸ்டினை கேட்கிறாரு மோடி அவர்களை பார்த்து. மோடி அவர்கள் தன்னுடைய ரோட் ஷோவிற்கு பிறகு நடந்த பேச்சுரையில், அதாவது பரப்புரையில் ஸ்பிளண்டிட் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. எக்ஸ்ட்ராடினரியா சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்களை கோவத்தோட வருத்தத்தோட சொல்லியிருக்காரு. அதுல முக்கியமா பார்க்கப்படுற விஷயம் என்னன்னா டிவைட் அண்ட் ரூல் அப்படிதான், அதுதான் ஒரு பாலிசி, திராவிடத்தின் பாலிசி அப்படிங்கிறதையும், ஆஹ் அதை தாண்டி நீங்க வந்து இங்க வந்து ட்ரக் மாஃபியா அப்படிங்கிறத நான் என்ன ஆனாலும் என்னுடைய இந்த தமிழ்நாட்டுல வந்து என்ட்ரி ஆக விட மாட்டேன் அப்படிங்கிறதையும் ரொம்ப ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. ரொம்ப ஒரு ஃபயரா இருந்தது அவருடைய ஸ்பீச் பெர்ஃபார்மன்ஸ். நீங்க எப்படி பாத்தீங்க வின்ஸ்டன், நல்லா இருந்ததா?
அவர் அவர் narendra modi அவர்களுடைய ஸ்பீச் வந்து எப்படி இருக்கும் என்பது வந்து நம்மை விட உலக தலைவர்களுக்கே தெரியும். உலக தலைவர்கள் வந்து அவருக்கு வந்து ஃபேன்ஸ். ஒரு ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட்டை வந்து he is our pass அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து உலகமே ரசிக்கும் ஒரு மனிதர் தான் அவர். ஸோ ஆப்வியஸ்லி நாமும் அவருக்கு வந்து என்றுமே ஒரு ரசிகர்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இந்த எடப்பாடி அவர்கள்லாம் ரோட் ஷோ பத்தி பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து என்ன தெரியும் அப்படிங்கிறது புரியல. ஒரு மாநிலத்திலிருந்து அந்த மாநிலத்தை முழுவதுமாக அந்த மாநிலத்தை வந்து எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு நமக்கு தெரியும். அந்த மாநிலத்தை வந்து ஃபுல்லா வளர்ச்சி அடைந்து விட்டு அந்த மாநிலத்தை வந்து ஒரு ஸ்பெசிமனா காட்டி, ஏன்னா ஒரு இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட்ல இருந்து எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போய் ஸ்ட்ரைட்டா ஒரு ப்ராஜெக்டை காட்டினா யாருமே அந்த ப்ராஜெக்ட் நமக்கு அவார்ட் பண்ண மாட்டாங்க. நம்மளோட ட்ராக் ரெக்கார்டு என்னன்னு பார்த்துதான் நமக்கு அந்த அடுத்த ஒரு பெரிய கம்பெனி ப்ராஜெக்ட் தருவாங்க. அது மாதிரி தன்னோட ப்ராஜெக்ட் ட்ராக் ரெக்கார்டான குஜராத்தை வந்து குஜராத் மாடல்னு ஒட்டுமொத்த இந்திய மக்களிடம் காட்டி அந்த வெற்றியை உலகத்திற்கு பறைசாற்றி மக்களால் ஏற்றுக்கொண்டு இன்று பிரதமராக இரண்டு முறை வந்து தனி மெஜாரிட்டி தான். ஏன்னா அந்த ஆல்மோஸ்ட் வந்து two thousand seven two thousand அந்த டூ தௌசண்ட் நைனுக்கு அப்புறமேட்டு இனி இந்தியாவில் வந்து ஒரு ஒன் சிங்கிள் கவர்மெண்ட் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த நேரத்துல தொடர்ந்து ரெண்டு தலை வந்து சிங்கிள் மெஜாரிட்டிலையும் அடுத்து த்ரீ பாயிண்ட் ஜீரோல மெஜாரிட்டிலாம் ஒரு மேட்டர், மெஜாரிட்டி மெஜாரிட்டி ஃபிகரை பத்தி யாரும் நினைக்கிறதே கிடையாது. Everyone is talking about four hundred magic figure. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் ஒரு மனிதனை பார்த்து எங்கிருந்து வந்தீங்கன்னு தெரியாது, ஏதோ ஆள் இல்ல ஆள் இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சக்கரம் வாங்க தெரியுமா, அது மாதிரி வந்து சரி வேற வழி கிடையாது அப்படின்ட்டு வந்து டப்புன்னு சசிகலா அம்மா பார்த்தப்ப இவர் வந்து நின்னாரு, வந்து நின்னாரா வந்து எப்படி பண்ணாருன்னு நமக்கு தெரியாது, அதை பத்தி நம்ம சொல்லிட்டே இருக்க வேணாம். அவர் நல்லா எந்திரிச்சு அவர் வந்து சிஎம்ஆ கொடுத்துட்டு அதற்கு பிறகு உங்களை சப்போர்ட் பண்ணவங்க ஒவ்வொரு இடத்துலயுமே உங்களுடைய வளர்ச்சிக்காக சப்போர்ட் செய்தவர்கள் அனைவரையும் வந்து ஆஹ் பேக் ஸ்டாப் பண்ணி அவங்கள வந்து வீழ்த்திட்டு இன்னைக்கு வந்துட்டு நீங்களாம் narendra modi யை பத்தி பேசுறது வந்து உங்களுக்கு என்ன ஒரு அருகதை இருக்கு அப்படின்னு தெரியல. அதற்கு பிறகு narendra modi அவர்கள் பேச்சு அதை நம்ம சொன்னதுதான். ஸோ உலகமே உற்று பார்க்கும் ஒரு உன்னத தலைவன் அவர். அவருடைய பேச்சு முக்கியமா தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாவது முறையா ட்ரக்கை பத்தி பேசியிருக்காரு. ஸோ மக்கள் வந்து இந்த சீரியஸ்னஸை புரிஞ்சுக்க வேண்டும். உண்மையாலுமே அந்த ட்ரக் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொண்டிருக்கிறது என்கிற உண்மையை வந்து அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து நம்மளுடைய நெக்ஸ்ட் ஃபியூச்சர் ஜென்ரேஷன் எந்த அளவு ஸ்பாயில் பண்ண போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாதான் இது மாதிரியான ட்ரக்ஸ் எல்லாம் நமக்குள்ள வந்து தடை செய்ய முடியும். ஸோ அதை தான் வந்து அவர் வந்து அகைன் அண்ட் அகைன் ஒட்டி கொண்டிருக்கிறார். அவர் அவருக்காக பேசவில்லை, நம் மாநிலத்துக்காக பேசுகிறார், நம் மாநிலத்தின் குழந்தைகளுக்காக பேசுகிறார், நம் மாநில இளைஞர்களுக்காக பேசுகிறார். அதை புரிஞ்சு நடந்து கொண்டு நாம் வந்து தெளிஞ்சு புரிஞ்சு இந்த முறை வாக்களிக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு ஸ்ட்ராங்கான இந்த சட்ட ஒழுங்கை காப்பாத்துற, ட்ரக்ஸை கா கம்ப்ளீட்டா வைப் பண்ற ஒரு கவர்மெண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து காலத்தின் கட்டாயம், நிச்சயமாக நடக்கும் என்று நம்புவோம்.
ரொம்ப நன்றி வின்ஸ்டன். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வேண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள்.